அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் மத்தேயு புஸ்தகத்தினுடைய இரண்டாம் அதிகாரத்தினுடைய இரண்டாம் வசனத்தை தியானிக்க இருக்கின்றது. யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தைக் கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். கிழக்கு நாடுகளிலே உள்ள சாஸ்திரிகளுக்கும் ஜோதிடர்களுக்கும் வழக்கத்திற்கு மாறான பிரகாசமான நட்சத்திரம் உதிப்பதை கண்டனர். இதற்கு அடையாளம் ஏதோ ஒரு மகாராஜா பிறந்திருக்கிறார் என்பதற்கான அடையாளம் என்பதை அவர்கள் உணர்ந்து, கிழக்கு நாடுகளைச் சேர்ந்த அந்த சாஸ்திரிகளும் ஜோதிடர்களும் யூதர்கள்தான் மேசியாவினுடைய பிறப்புக்காக, மேசியாவினுடைய வருகைக்காக எதிர்பார்த்திருக்கின்றனர் என்பதை இவர்கள் அறிவார்கள். எனவே மேசியாதான் பிறந்திருக்கிறார் என்பதை உணர்ந்த அவர்கள் அங்கிருந்து எருசலேமுக்கு புறப்பட்டு வந்ததை நாம் முதல் வசன முதலாம் வசனத்திலே நேற்றைய தினத்திலே தியானித்தோம். அவர்கள் மகாராஜா தான் பிறந்திருக்கிறார் என்பதனாலே நேரடியாகவே ஏரோது ராஜாவின் அரண்மனைக்குள்ளே எருசலேமுக்குள் சென்றனர். யூதர்களுக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று அரண்மனையிலே சென்று ஞானிகள் கேட்டனர். ஞானிகளுக்கு வழிகாட்டியது விண்மீன்தான். அரண்மனையில் இல்லை என்றதும் தாங்கள் தேடியவரை காணும் வரை நிறுத்தாமல் திரும்பிச் செல்லாமல் வந்தவர்கள் ஒற்றுமையுடனும் வாஞ்சையுடனும் கட்டுப்பாட்டுடனும் அவரை எப்படியும் பார்த்து விட வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு விடாப்பிடியாக முன்னேறி சென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்தனர். அவருக்கு காணிக்கை கொடுத்தனர். அவர் காட்டிய வழியிலே நாங்கள் தவறாமல் பின் செல்வோம் என்று உறுதியெடுத்தனர். தங்களை தேவன் வழிநடத்துவார் என்ற ஒரு மாபெரும் விசுவாசத்தை அவர்களிடத்திலே காண முடிந்தது. இந்த ஞானிகள் எத்தனை பேர் என்று சொல்லப்படாவிட்டாலும் குறைந்தது ஒரு மூன்று பேராவதாக இருக்கலாம். யூதர்களுக்கு மாத்திரம் அவர் ராஜா அல்ல, அவர் உலகமெங்கும் உள்ள யாவருக்கும் ராஜா. அவருடைய முதலாம் வருகைதான் யூதர்களுக்கு ராஜா. அவருடைய இரண்டாம் வருகை உலகமெங்கும் உள்ளவர்களுக்கு அவர் ராஜா. அன்றைக்கு கிழக்கு நாடுகளைச் சேர்ந்த சாஸ்திரிகள் ஞானிகள், ஜோதிடர்கள், இப்படியாக இவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு விசுவாசித்தனர், அவரை பின்பற்றினர், அவரை தொழுது கொண்டனர். அதே போல இன்றைக்கு ஆயிரம் வருட அரசாட்சியிலே வரப்போகிற அந்த மகாராஜாவை, மீண்டும் வரப்போகிற அந்த மகாராஜாவை இன்றைக்கு ஏராளமான ஜனங்கள் இந்த ஞானிகளை நம்புகின்றனர், ஜோதிடங்களை நம்புகின்றனர், சாஸ்திரிகளை நம்புகின்றனர். அவர்களே அந்நாளிலே இயேசு கிறிஸ்துவை முதலாம் வருகையிலே நம்பிய போது, இன்றைக்கு இரண்டாம் வருகையிலே நாம் இவர்களை நம்புவதை விட தேவனை நோக்கி அவருடைய வருகைக்காக நம்புவதற்காக இன்றைக்கு ஜோதிடத்தை நம்பியிருக்கின்ற ஜனங்களை இந்த செய்தியின் மூலமாக நாம் அழைக்கின்றேன். ஆண்டவரை நோக்கி பாருங்கள், அவர் சீக்கிரமாக வரப்போகிறார். அவருடைய ஆயிரம் வருட அரசாட்சியிலே அவர் மீண்டும் வரப்போகும்போது உலகமெங்கும் ஒரே ராஜ்யம்தான். இந்தியா என்ற ஒரு நாடு இருக்காது, அமெரிக்கா என்ற ஒரு நாடு இருக்காது, சகலமும் பரலோக ராஜ்யமாக இருக்கும். அந்த ஆயிரம் வருட அரசாட்சியிலே இணைந்து கொள்ள இன்றைக்கே நீங்கள் ஆயத்தமாகுங்கள். அந்நாளிலே சாஸ்திரிகள், நீங்கள் நம்புகிற ஜோதிடர்கள் ஆயத்தமானது போல இன்றைக்கு நீங்கள் வரக்கூடிய மகாராஜாவை காண இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள் என்று உங்களை அழைக்கின்றோம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்கும் உடையவரே, இந்நாளிலும் கூட உம்முடைய இரண்டாம் முறைக்கான புறஜாதிக்கான அழைப்பை இந்த செய்தியின் மூலம் எங்களுக்கு தந்ததற்காக சோத்திரம் ஆண்டவரே. இந்த செய்தியை பார்க்கின்ற கேட்கின்ற யாவரும் கர்த்தர் உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய கிருபையை தேவன் நீர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய வருகைக்கு முன்பாக அநேகர் மனம் திரும்ப தேவனே நீர் ஆசீர்வதியும். மனம் திரும்பியவர்களை உம்முடைய வருகை மட்டும் காத்துக்கொள்ள தேவனே கிருபை பாராட்டும். தொடர்ந்து இப்படியாக வழிநடத்தும். துதி கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சோத்திரம்.